lankasri நேயர்களுக்கு வணக்கம். சமகால இலங்கை அரசியல் பரப்பில் அதிகமாக பேசப்படும் சில அரசியல் சார் விடயங்கள் குறித்து ஆராயும் இது இப்படிக்கு அரசியல். தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சியில் இருக்கக்கூடிய அனுர அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக திரைமறைவில் ஒரு பாரிய சதித்திட்டம் தீட்டப்படுவது போன்றதான ஒரு தோற்றப்பாடு பொதுவெளியில் காட்சியளிக்கிறது. சமகால அனுர அரசாங்கம் பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது பல முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு பாரிய சிக்கலாக, தலைவலியாக காணப்படுகிறது. பல ஊழல் மோசடிகள், அதிகார துஷ்பிரயோகங்கள் குறித்து சமகாலத்தில் அதிகமாக விசாரிக்கப்பட்டு வழக்குகள் தொடரப்பட்டு வரும் நிலையில் தற்போதைய அனுர அரசை கவிழ்ப்பதற்காக முன்னாள் அரசியல்வாதிகள் பலர் சதித்திட்டத்தை ஈடுபடுவதாக பல தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேர்தல் காலத்தின் போது அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்காக பல வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார்கள். அப்போது கடந்த காலத்தில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளுக்கு நிச்சயமாக நாங்கள் தண்டனையை பெற்றுக் கொடுப்போம், ஊழல் மோசடிகள் தொடர்பான அனைத்து வழக்குகளும் மீளெடுக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு துரிதமான தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என்று பல பிரசாரங்களை முன்வைத்திருந்தனர். அதற்கமைய காலப்போக்கில் ஒவ்வொரு வழக்குகளாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு பல அரசியல்வாதிகள் தற்போது விசாரணைக்கு CID உள்ளிட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் மற்றும் நிதி குற்றவியல் பிரிவு உள்ளிட்ட பிரிவுகளுக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். அதற்கமைவாக அண்மை காலங்களில் பிரபலமான முன்னாள் அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் பலர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். மஹிந்தானந்த அலுத்கமகே, நளின் பெர்னாண்டோ போன்றவர்களுக்கெல்லாம் 20 வருடங்கள், 25 வருடங்கள் என்று தண்டனையும் விதிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறானது ஒரு பின்புலத்தில் தான் இந்த அரசை ஆட்சியிலிருந்து கவிழ்ப்பதற்கு ஒரு மறைமுகமான சதித்திட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக கடந்த காலங்களில் முன்னாள் அரசியல்வாதிகள் பலர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாலும் கூட அடுத்தடுத்து ஆட்சிக்கு வரக்கூடிய ஜனாதிபதிகள் ஊடாக அவர்கள் பொது மன்னிப்பை பெற்று வெளியில் வருவதற்கான, சிறையிலிருந்து வெளியில் வருவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக காணப்பட்டிருந்தன. குறிப்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாரத லட்சுமண் பிரேமச்சந்திரன் படுகொலையின் பிரதான சந்தேக நபரான குற்றவாளியாக தீர்ப்பு வழங்கப்பட்டு மரண தண்டனை வழங்கப்பட்ட துமிந்த சில்வா கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக வந்ததன் பின்னர் அவர் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழே வெளியில் வந்திருந்தார். இது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்ட நிலையில் மீண்டும் அவர் சிறைக்கு அனுப்பப்பட்டிருந்தமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இவ்வாறான நிலையில்தான் பல்வேறு ஊழல் மோசடிகளை பிரதானமான கோரிக்கையாக முன்வைத்து ஆட்சிக்கு வந்திருந்த அனுர அரசாங்கம் தற்போது அரசியல்வாதிகளின் ஊழல் மோசடிகள் குறித்து விசாரணை செய்யும் போது பல முன்னாள் அமைச்சர்களுக்கு அது அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எங்கே நாங்களும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு விடுவோமோ, எங்களுடைய வழக்குகள் மீள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுமோ என்ற ஒரு பாரிய அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் மஹிந்தானந்த, நளின் பெர்னாண்டோ போன்றவர்களுக்கு 25 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அது அவர்களுடைய கலக்கத்தை மேலுமே அதிகரித்திருக்கின்றது. இவ்வாறான பின்னணியில் இந்த அனுர அரசாங்கத்தை கவிழ்க்க வேண்டிய மிகப்பெரிய சூழ்ச்சி நடவடிக்கையை அவர்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் பல அரசியல்வாதிகள் கைது செய்யப்படலாம் என்ற அச்சம் நிலவுகின்ற நிலையில் அனுர அரசாங்கத்தை பலமிழக்க செய்வதற்கான நடவடிக்கைகள் தீவிரமடைய ஆரம்பித்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்டோரின் பழைய குழுவினர், பழைய அரசியல்வாதிகள் குழு ஒன்று அவர்களுடனான தீவிர ஆலோசனைகளை நடத்தி வருவது போன்ற ஒரு தோற்றப்பாடு காணப்படுகிறது. இதற்கமைவாக எதிர்வரும் தேர்தல்களில் பலமான ஒரு கூட்டணியோடு அரசாங்கத்திற்கு, அனுர அரசாங்கத்திற்கு சவால் விடுக்கும் கூட்டணியோடு களத்தில் இறங்குவதற்கு பின்னணியிலிருந்து பல சக்திகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக கடந்த 2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது மைத்ரி மிகப்பெரிய வெற்றியினை பதிவு செய்திருந்தார். அந்த தேர்தலில் தோல்வியை தழுவிக்கொண்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான குழுவினர் அடுத்ததாக பொதுஜன பெரமுன என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து சரியான திட்டமிடல், சரியான வியூகங்களை வகுத்து அடுத்தடுத்து 3 தேர்தல்களை பாரிய அளவில் வெற்றி கண்டிருந்தார்கள். அதற்கு இலங்கையில் இடம்பெற்ற சில கலவரங்கள், திகன கலவரம் போன்ற கலவரங்கள் மற்றும் 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் போன்ற சில தாக்குதல்களும் கூட வழிவகுத்திருந்தன. எவ்வாறாயினும் ஒரு சரியான திட்டமிடலினை அடுத்து அவர்கள் ஆட்சியை கைப்பற்றிருந்தனர். அதே போன்றதொரு அதைவிடவும் மிக பாரதூரமான தோல்வியை கடந்த 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற இலங்கையில் இடம்பெற்ற போராட்ட களத்தினூடாக பதவியை நீத்து கோட்டாபய மற்றும் மஹிந்த அரசாங்கம் தழுவிக்கொண்டது. இந்த நிலையில் அவர்களுக்கு கிடைத்த அடி மிகப்பெரியது என்பதன் காரணமாக அடுத்து ஆட்சியை கைப்பற்றுவதில் மிக தீவிரமாக அவர்கள் முனைந்து வருவதாகவும் கூட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்ததாக மஹிந்த தரப்பிலிருந்து தற்போது அரசியல் களத்தில் முன்னணியில் திகழ்பவர் நாமல் ராஜபக்ஷ. நாமல் ராஜபக்ஷவும் கூட அண்மை காலங்களில் அனுர அரசாங்கத்தின் மீதான விமர்சனங்களை பாரிய அளவில் முன்வைத்திருக்கின்றார். கடந்த காலத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரான காலத்தில் IMF உடனான இலங்கையின் உடன்படிக்கையை நாங்கள் ரத்து செய்வோம், அது மிக பாரதூரமான ஒன்று என்று அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு சூளுரைத்திருந்தது. எவ்வாறாயினும் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் IMF உடனான உடன்படிக்கையை தொடர்ந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. இதனை சுட்டிக்காட்டிய நாமல் ராஜபக்ஷ அனுர அரசாங்கம், அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கை விட தற்போதைய அனுர அரசாங்கம் தான் IMF உடனான தொடர்பினை மிகவும் தீவிரமாக பேணி வருவதாகவும் கூட சில நக்கல் நையாண்டி குரலில் கூட கூறியிருந்தார். அனுர அரசாங்கத்தை ஆட்சி கவிழ்க்கும் தற்போதைய சதி நடவடிக்கையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை முன்னிலைப்படுத்தி தற்போது ஒரு குழுவினர் தீவிரமாக செயற்பட்டு வருகின்றனர். அதே சமயம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனையினை பயன்படுத்தி தற்போது தோல்வி கண்ட பல அரசியல்வாதிகள் தங்களுடைய வாக்கு வங்கிகளை அதிகரிப்பதற்கும் தீவிரமான முயற்சிகளை எடுத்து வருவதாக அரசியல் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போதும் பொது தேர்தலின் போதும் இந்த அரசாங்கத்தின் வெற்றிக்கு பாரிய பங்காற்றிய அரசு ஊழியர்களை தம்வசப்படுத்த பழைய அரசியல்வாதிகள், தோல்வி கண்ட பல அரசியல்வாதிகள் தீவிர முயற்சியினை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த காலத்தில் அனுர அரசாங்கம் வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக அரசு ஊழியர்கள் காணப்பட்டனர். அவர்களுக்கான சம்பள அதிகரிப்பு உள்ளிட்டவை தொடர்பில் பாரிய பிரசாரங்களை அனுர அரசாங்கம் முன்வைத்திருந்த நிலையில் ஆட்சிக்கு வந்ததன் பின்னரான அவர்களுடைய அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டாலும் அரசு ஊழியர்கள் கோரிக்கை விடுத்தது போன்ற அளவுக்கான சம்பள அதிகரிப்பு அவர்கள் கிடைக்கவில்லை என்ற அதிருப்தி நிலையை எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் பலர் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் நிலை தற்போது அதிகரித்து காணப்படுகிறது. அரசாங்க ஊழியர்கள் அவர்களுடைய வரி சொத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் அவ்வாறு வெளிப்படுத்த தவறினால் சம்பளம் குறைக்கப்படும் என்றும் சில கடுமையான நிபந்தனைகளை அரசாங்கம் விதித்திருப்பதாக பிரசாரங்களை எதிர்க்கட்சியினர் முன்னெடுத்து வருகின்றனர். இதனை காரணமாக கொண்டு அரசாங்க ஊழியர்களை அரசாங்கத்திற்கு எதிராக திசை திருப்பும் ஒரு நடவடிக்கையில் எதிர்க்கட்சியினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேற்குலக நாடுகளை போன்று இலங்கையிலும் உழைக்கும் அனைவரும் வரி செலுத்த வேண்டும் என்ற ஒரு நடைமுறை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது உண்மையில் நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஆரோக்கியமானதும் கூட. எனினும் இது போன்று இதுவரை காலத்தில் வரி செலுத்தாத அரசு ஊழியர்கள் அரசாங்கத்தின் இந்த திட்டத்தினூடாக அதிருப்தி அடைந்துள்ளனர். இந்த அதிருப்தியினை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு வருகின்றன. இந்த நிலையில் சமகால அரசாங்கத்தினால் பாதிக்கப்பட்ட பலர் எதிர்க்கட்சியினரின் இந்த திட்டத்திற்கு ஆதரவாக பச்சை கொடி காட்டியிருப்பதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறான நிலையில் மஹிந்த தலைமையிலான அரசியல்வாதிகள் பலர் பல கட்ட சந்திப்புகளை நடத்தி அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாராகி வருகின்றனர். அண்மையில் மஹிந்தவின் விஜயராம இல்லத்திற்கு சென்று முன்னாள் அமைச்சர் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான ரோஹித அபேகுணவர்தன உள்ளிட்டவர்கள் சந்தித்து விசேடமாக கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருந்தனர். அதே சமயம் பல்வேறு அரசியல்வாதிகள் மஹிந்தவின் வீட்டை நோக்கி படையெடுத்து வருவதாகவும் பல முன்னாள் அரசியல்வாதிகள் அனுர அரசாங்கத்தினால் தற்போது இலக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கூட அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என்ற யோசனையில் மஹிந்தவின் வீட்டை நாடி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மற்றும் கைது பட்டியலும் நீடிக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகியிருக்க நிலையில் பசில் ராஜபக்ஷ கூட கைது செய்யப்படலாம் என்ற அச்சம் நிலவுகின்ற நிலையில் கீழ்மட்ட அரசியல்வாதிகள் பலருக்கு இது பாரிய அச்ச நிலையை தோற்றுவித்திருக்கிறது. அடுத்து வரும் வருடங்களில் இலங்கை அரசாங்கமானது வெளிநாடுகளில் பெற்ற கடன்களை திருப்பி செலுத்த வேண்டிய ஒரு நிலை காணப்படுகின்றது. இதன் காரணமாக நாட்டின் டாலர் கையிருப்பானது பற்றாக்குறை ஏற்படும் வாய்ப்பு காணப்படுகிறது. அப்போது டாலரின் பெறுமதி உச்சத்தை அடையும். டாலரின் பெறுமதி உச்சத்தை அடையுமானால் இலங்கையில் சேவை கட்டணங்கள் மற்றும் பொருட்களின் விலைகள் ஆகியவை தானாகவே சடதியாக உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏற்கனவே பொருளாதார சுமையால், வாழ்க்கை சுமையால் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு மேலும் ஒரு வரி அதிகரிப்பு, சுமை அதிகரிப்பு என்பதனை தாக்குப்பிடிக்க முடியாது. இதன் காரணமாக அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு மனநிலை மக்களுக்கு தானாகவே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. கடந்த 2020ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்திற்கு எதிராக இலங்கை மக்கள் ஒன்று திரண்டு போராட்டங்களை நடத்தியதும் கூட இதன் காரணமாகத்தான். அதிக வரி சுமை, விலை அதிகரிப்பு, பொருட்சுமை, வாழ்க்கை சுமை என்று மக்களுக்கு தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சுமை அந்த அரசாங்கத்தையே கவிழ்த்து வெளியில் நாட்டை விட்டு வெளியேறி செல்ல வேண்டிய ஒரு இக்கட்டுக்கு கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்தை தள்ளியது. அதே போன்ற ஒரு சுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் கூட இந்த அரசாங்கத்திற்கு ஆபத்தும் கூட காணப்படுகின்றது. இவ்வாறான நிலைகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள தற்போதைய எதிர்க்கட்சிகள் தீவிரமாக முனைந்து வருகின்றன. அதே சமயம் ஏற்கனவே இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்தின் வாக்கு வங்கி ஓரளவு சரிந்திருப்பதை அரசாங்கம் அவதானித்திருக்கின்றது. அந்த வாக்கு வங்கியை மேலும் பலப்படுத்த மக்கள் மீது தங்களுக்கு இருக்கும் ஆதரவினை மேலும் தக்க வைத்துக் கொள்ள ஆதரவினை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் தீவிர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதற்கு மிகவும் பிரதானமாக கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகளை விசாரித்து அதுவற்றின் அரசியல்வாதிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பது, கைது செய்வது போன்ற நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்த அரசாங்கம் முனைந்திருக்கும் நிலையில் அது தங்களுக்கு ஆபத்தாக மாறும் என்ற வகையில் அதனை கவிழ்ப்பதற்கு, அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு, அந்த முயற்சிகளை முறியடிப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தீவிரமாக திட்டமிட்டு வருவதாக சமகால அரசியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மற்றும் ஒரு அரசியல் சார் தகவல்களோடு இணைந்து கொள்ளலாம். இது லங்காஸ்ரீயின் இப்படிக்கு அரசியல். நான் பெர்னட்.